ஹாய் மக்கா, அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர். நான் வந்து கோலம் போட வந்தாச்சு. இந்த வருஷத்தோட ஃபஸ்ட்டு நாள். ஸோ வந்து சூப்பராக வந்து ஒரு கோலத்தை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கோலம் போட வந்துட்டேன். பெண்கள் எப்போவுமே வந்து தன்னுடைய கோலத்து மூலமாக தான் தன்னுடைய வந்து அன்பையும் வெளிப்படுத்துவாங்க. ஸோ வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷன்னாலுமே கோலம் போடுறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அண்ட் எனக்கு வந்து ட்ராயிங்கே வந்து சின்ன வயசுலேயே வந்து ரொம்ப அழகாக வரைவேன். அதனால் எனக்கு கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. பார்த்திங்கன்னா வந்து இது வந்து அன்னப்பறவை, இது மயில் கிடையாது. ஸோ இது வந்து அன்னப்பறவை வரைஞ்சி அப்புறம் ஹாப்பி நியூ இயர்ன்றதை எழுத போகிறேன். ஸோ வந்து கட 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 கடன்னு முடிச்சுட்டு அப்படியே வந்து மற்ற வேலைகள்லையும் பார்க்கணும்ப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வந்து சூப்பராக வந்து நியூ இயர் கொண்டாடுங்க. யார்கிட்டேயுமே வந்து கோவப்படாதீங்க. இந்த ஃபஸ்ட்டு தொடக்கத்தில் வந்து நம்ம எப்படி இருக்கோமோ அப்படி தான் எல்லா நாட்களும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், பாதி இது முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு மாடல் எல்லாமே வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தேன். முன்னாடிலாம் வந்து நல்லா கோலம் போடுவேன். பட் இப்போ வந்து ரொம்ப பெரிய கோலம்லாம் என்னால் போட முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா டைம் இருக்க மாட்டேங்குது. அதே மாதிரி நம்ம போட்டாலும் அழிச்சிட்டு போயிடுவாங்க. அதனால் ஓகே, அழியாமல் எனக்கு இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும், நான் விரும்புவேன். ஹாப்பி நியூ இயர்லாம் எழுதியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எழுதுறதெல்லாம் எழுதியாச்சு. எழுதி முடிச்சுட்டு நம்மளுடைய கோலத்தை வந்து உங்களுக்கு ஃபைனலாக காட்டுறேன் பாருங்கள். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸு எல்லாமே வெள்ளை பெயிண்ட் அடித்தாச்சு. நம்ம சூப்பராக என்னுடைய கைவண்ணங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு தூத்துக்குடி தமிழச்சிக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போங்க. மீண்டும் சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.